இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி nungu Payasam தான். இந்த சீசனில் கிடைக்கிற எந்த ஃப்ரூட்ஸுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ நுங்கு வரப்போ இந்த மாதிரி Payasam செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Payasam செய்கிறதுக்காகவே நுங்கு வாங்க போகிறீங்க அப்படின்னா நல்லா பிஞ்சு நுங்காக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் Payasam செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சண்டே டைமில் எல்லாருமே வீட்டில் இருக்கும் போதும் லஞ்ச் முடிச்சுட்டு இந்த மாதிரி nungu Payasam கொடுத்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்சால் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டுக்கு நிச்சயமாகவே நீங்கள் அடிமையாயிடுவீங்க. And welcome to Aafi melting cook. நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி நல்லா பிஞ்சு நுங்கா பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நுங்கு வாங்குற இடத்துலையே எனக்கு வந்து பிஞ்சு நுங்கா பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க கொடுப்பாங்க. இதோட தோல் எல்லாமே எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ தோல் எதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த சம்மர் டைமில் நம்மளோட ஸ்கின்ல ஏதாச்சும் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், வேர்க்குரு வந்துச்சுன்னா இந்த தோல் வந்து அதுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, அந்த தோலை வச்சு அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு அது போயிடும். என்ன தான் நம்ம பிஞ்சு நுங்கு கேட்டாலும் கண்டிப்பாக கடையில் வந்து ஏதாச்சும் ஒரு முத்துன நுங்கு கொடுப்பாங்க. ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அந்த முத்துன நுங்குன்னு சொன்னால அந்த நுங்கு ஒன்று போட்டுக்கோங்க. எத்தனை இருக்கோ அது எல்லாமே கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூட ஒரு இருபது பல்லு முந்திரி பருப்பு சேர்த்து பால் ஊற்றி ஒரு கால் கப் பால் ஊற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். கால் கப் பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் Payasam வந்து நல்லா திக்காக வரும். அதே மாதிரி நுங்குவோட டேஸ்ட் வந்து பாயசத்தில் சூப்பராக தெரியும். ஏன்னா நம்ம எந்த ஒரு ஃப்ளேவரும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஃபுல் ஃபேட் மில்க் பால் எடுத்திருக்கேன். நான் வந்து காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலை கூட எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட காய்ச்சின பால் இருந்ததுனால நான் அதை அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போவுமே சுகர் சேர்க்கும் போதும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணுன்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சுகர் போட்டதும் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி மட்டும் எதுவுமே சேர்த்துறாதீங்க. மிக்சியில் இருக்கிறது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வலிச்சு எடுத்துக்கோங்க. பட் இதை கழுவி ஊற்றுறன்ற பேரில் தண்ணி மட்டும் எதையுமே சேர்த்துற வேண்டாம். அப்படியே ஸ்பூன் வச்சு நீங்கள் வலிச்சு எடுத்தாலே உங்களுக்கு வந்துடும். மீதி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ இருந்தாலே போதும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஸோ ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். நுங்கு முந்திரி எல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் பிச்சு பிச்சு தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா வந்து நீங்கள் டைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போதும் உங்களுக்கு எல்லாமே அது சூப்பராக கரைஞ்சி வரும். இப்படி செய்யும் போதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் Payasam வந்து இது வரைக்கும் வந்து சும்மா கட் பண்ணி தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுவுமே நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் அவ்வளோவா கொதிக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுக்கலை, சும்மா ஜஸ்ட்டு தான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்க்கும் போதும் அது எதுவுமே ஒட்டாமல் நல்லா பிசு பிசுன்னு இல்லாமல் உங்களுக்கு ஆறி போனதுக்கப்புறம் கூட சூப்பராக நல்லா லிக்யூடாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் ரெண்டாவது வாசனை செம்ம வாசனையாக இருக்கும் நெய் போடும் போதும். nungu Payasam வந்து இது வரைக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஃபீல் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வழக்கம் போல் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து கீழே வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்கல. ஸோ அந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தாலுமே சேர்க்கலாம். நான் அதனால தான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் சும்மா எல்லா நட்ஸுமே கொர கொர அரைச்சி அதை சேர்த்துருக்கேன். நட்ஸ்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற நுங்கை சேர்க்க போகிறோம். ஸோ முழு முழுசாக சேர்க்க வேண்டாம். நல்லா ஹேண்ட் கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் கையிலேயே நல்லா அதை பிசைஞ்சு க்யூப் மாதிரி எடுத்துக்கோங்க. நைஃப் வச்சு கட் பண்ணலாம். ஆனால் அப்படி கட் பண்ணும்போது சம்டைம் வலிக்கிட்டு போயிடும். அதனால் நம்ம கையில் ஏதாச்சும் காயம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு பவுலில் அந்த மாதிரி போட்டுட்டு உங்கள் கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அதுவே க்யூப் க்யூபாக வந்துடும். இதை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான nungu Payasam ரெடி ஆகிடுச்சி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நிஜமாகவே. எனக்கு வந்து இது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட பிடிக்காதவங்க நீங்கள் அப்படியே கூட டைரெக்டாக சாப்பிட்லாம். எவ்வளோ நுங்கு கொடுத்தாலும் நல்லா சலிக்காமல் சாப்பிடுவான்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.